பாலகனோ நீ அவர் பெற்ற கண்மணியோ.
அப்பா யாரு பாலகானோ, அப்பா யாரு பாலகானோ, அப்பா எவர் பெற்ற கண்மணியோ.
ஏ என் மகனே கசமுத்துவே, உனக்கு அழக கொடுத்த தெய்வம் உனக்கு ஆயிர கொடுக்கலடா. ஓந்தாயான மாடத்தியா உன்னை பெத்த அருமையன் உன்னை பேர் கொடுத்த நேசையன் ஏ உன்னை பெத்த தாயா உன்னை வளர்த்த அருமையன் உன்னை வைத்திருந்த நேசை என்ன. எப்பா குதிரையத்தான் அடக்க வேண்டாம், அது பொல்லாத குதிரையடோ, அது காண வச்சாலும் திங்காது கசமுத்து.
ஆமா,
அந்த பெரிய குதிரை கடிவாளத்தையும் வாங்காது.
வாங்காது, யாருக்கும் கட்டுப்படாதுப்பா.
நல்லா இருப்படா, உன்னை கையெடுத்து கும்பிடுதை நீ அடக்க வேண்டாம்.
ஆமா, எத்தனையோ பேர் வந்து குதிரையை அடக்க முடியாம கால் போய் கை போய் பிட்டி போய் இடுப்பு போய்.
வேண்டாம்ப்பா, வேண்டாம். சரி, ஆமா, அவ்வளவு பேரும் போய் அங்கதான் இருக்க சாந்தான்.
ஆமா,
அதனால நீ அடக்கையோ என்ன பாக்கிற கோல நினைச்சேரா.
வீரனுக்கு வீரய்யா
சூரனுக்கு சூரன் சுப்பையா பாண்டியன் பேர விடு என்ன
நான் தான். அது அவுத்து குதிரை
அவுத்து விடு குதிரைய.
உன் தலையெழுத்து எங்கால மாத்த முடியும்?
முடியாது முடியாது.
ஏ காவலா, குதிரையை கொண்டு காட்டு கசமுத்துட்ட.
ஏய் காட்டியா குதிரையா காட்டுவியா
1000 குதிரைக்கு இது இந்த குதிரை சங்கிலியால கட்டி போடு.
கட்டி போடு குதிரைய குதிரைய.
பக்கத்துல வந்தான் கசமுத்து, நிமிர்ந்து பார்த்தான்.
என்ன செஞ்சா பார்த்தா குதிரை ஒரு பார்வை.
அந்த காலத்திலே பெரியவங்க பழமொழி சொல்லுவாங்க, கொண்டவள் குணமறிவாள் குதிரை இருப்பறியும் கொக்கு டப்பறியும் காக்கா நோக்கறியும்.
என்ன சொன்னாங்க? ஆமா, அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்?
கொண்டவள் குணமறிவான்னா புருஷனை பத்தி யாருக்கு தெரியும்?
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் பொண்டாட்டி தான் தெரியும், அப்புறம் மைனிக்கா தெரியும் புருஷனை பத்தி.
பக்கத்து வீட்டுக்காரிக்கா தெரியும்.
அவளுக்கு தான் தெரியும். நம்ம புருஷனை எப்படி வச்சா எப்படி சாப்பிடுவாரு, இந்த கறி வச்சா நல்லா சாப்பிடுவாரு, இந்த சோத்தை பொங்குனா நல்லா சாப்பிடுவாரு தெரியும். கருவாட்டு கறி வச்சு பருப்பு சோறு பொங்குனா ஒரு பிடி பிடிச்சிருவாரு.
கொண்டவள் குணமறிவா, குதிரை இருப்பறியும்.
ஏன் அறியும் இடுப்பு அறியும். அப்படின்னா என்ன?
குதிரை இருப்பறியும்னா குதிரைக்கு முகத்தை பார்க்கவே தெரிஞ்சு போய் இவன் நம்மளை அடக்குவான் அடக்க மாட்டான்.
அப்படின்னா என்னென்ன இவன் நம்மளை எப்படியும் அடைக்கிறவான்னு தெரிஞ்சு போச்சு.
ஏற்கனவே கசமுத்து முகத்துல சிம்மராசிக்களை தாண்டவமாடுது.
சிம்மராசிகளை பொருந்து ஜம்முன்னு நிக்கி தாண்ட மாட்டேன்.
யாரை எதிர்த்தாலும் சிம்மராசி கொண்டவனை எதிர்க்க கூடாது.
இருக்க முடியாது, இருக்க கூடாது.
அப்போ இந்த குதிரை லேசா அவனை பார்த்ததில்ல, யா ஆத்தே இவன் முகத்தை பார்க்கையில இந்த பொட்டை ரெண்டு துண்டா வெட்டி வச்சிருக்காரு.
என்ன? ஆமா, ஐயோ நம்மள நம்ம
இவன் முகத்துல சிம்மராசிக்களை தாண்டவம் ஆடுது.
ஓடுது ஓடுது,
இவன் கையில அகப்பட்டவன் நம்ம ஊட்டியை முறிச்சிடுவான்.
நம்மள அடக்காம குதிரை ஜம்முன்னு ஏறி உட்காந்துக்கிறோம்.
அப்ப என்ன ஆச்சு?
என்ன நிலைக்கு
ஐயே குதிரையை அவுத்து விடுங்கப்பா.
அவுத்து விட்டாச்சியா நினைக்கிறான்.
அப்படியாக சங்கிலியால் குதிரையை அவுத்து விட்ட போது துள்ளி குதித்தது குதிரை.
ஆமா சுவாமி, அமையா என்ன செய்தான்?
பார்த்தான் கசமுத்து, ஐயோ கச்ச வரிஞ்சு கச்ச வரிஞ்சு கருங்கச்ச சுங்கலிட்டான் ஆனலகன் கசமுத்துவோ துள்ளி மெல்ல பாய்ந்தா, துள்ளி மெல்ல பாய்ந்தா அந்த கருக்குதிரை மேலையல்லோ. ஐயோ துள்ளி மெல்ல வாய்ந்தவன் ஆனலகன் கசமுத்துவோ பிடரி முடிய பிடிப்பானா?
ஆமா,
பிடிச்ச புடி உடும்பு புடி.
சரியா கப்புனு பிடிச்சான்.
இங்கையும் திரும்பல இங்கையும் திரும்பல.
அப்படியே நிக்கி குதிரை.
குதிரையால சுத்தி பார்க்க முடிய நேர போய்கிட்டே இருக்கு.
ஆமா, ஒரே போக்கு.
வாயில வெள்ளம் முற தள்ளுதையோ அடங்காத குதிரையத்தான் ஆனழகன் கசமுத்துவோ அடங்காத குதிரையத்தான் அடக்குகிறான் கசமுத்துவோ. ஐயோ வலது புற சுங்கலில வாயுதேவ அச்சரமா, இடது புற சுங்கலில ஏமதேவ அச்சரமா, முன்புறத்து சுங்கலில மோகினி அச்சரமா, பின்புறத்து சுங்கலில பின்புறத்து சுங்கலி அவனுக்கு பிரம்மாவோட அச்சரம். அப்படியே பொல்லாத குதிரையத்தான் அடக்குவானா கசமுத்துவோ வெள்ள முறை தள்ளுதையோ ஆடலைய அசையலையே அடங்காத குதிரையது.
ஆமா ஆமா.
கோட்டைக்கு முன்னால நாலு காலையும் பப்பரப்பான்னு வச்சுது.
போட்டுட்டுதா காலை கீழே போட்டுது, முடங்கிட்டுது.
என்ன குதிரையை அடக்கிட்டானே.
அவ்வளவுதான். அடக்கிட்டானே, கெட்டிக்காரன் தான்.
அப்போ சோழராஜன் ஓடி வந்து வாரும் ஐயா கசமுத்துவ கட்டி அணப்பாரோ. அவன் கண்ணத்தில கண்ண வைத்து அவன் கனிவாயில் முத்தமிட்டு எப்போ வாரும் ஐயா மந்திரிய வாரும் ஐயா கசமுத்துவ, இன்று நாள் முதலா
ஆமா,
என்ன
என் கோட்டைக்கு 1000 மந்திரிக்கு அதிகாரி மந்திரி நீதான்.
அண்ணா நீர் தான் கோட்டைக்கு அண்ணா நீர் தான்.
பதவி உயர்ந்துட்டுதே.
1000 கோட்டைக்கு அதிகாரி மந்திரி நீதான்.
அப்படி அதை சொல்லுங்க.
அதனால நீர ஆதியில மந்திரியோ ஆதியில கசமுத்துவோ பாதியில மந்திரிதான்.
என்ன
இன்று முதல் நாளாக கசமுத்து மந்திரியோ. அப்பவும் பார்த்தானே கசமுத்துவோ எந்தருட கோட்டையில காவலனா இருக்கணுமே.
ஆமா ஆமா.
மன்னா, உங்க கோட்டையில நான் இருக்கணும்னா எனக்கு சம்பளம் வேணுமே.
என்ன சம்பளம் காணாது, சம்பளம் வேணும்.
நான் கேட்ட சம்பளத்தை உம்மால் தர முடியுமா முடியாதா?
என்ன வேணும்னு கேளுமையா பார்ப்போம். கேளுமே.
அந்த குதிரைக்கு கொஞ்சம் தண்ணி காட்டி விடுங்கய்யா.
அங்க ஒரு வீடு அது
குதிரை தண்ணி அது எரிஞ்சு போய் குடிச்சிடும் தன்னால.
பத்து எம்ஜிஆர்.
ஆமா, சம்பளத்தை எவ்வளவு வேணாலும் தாரப்பா.
உனக்குலாம் சம்பளமா என்ன?
ஐயா, தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் வாய் வேற வயிறு வேற.
உங்க வயிறு சாப்பிட்டா நீங்க, உங்க வயிறு சாப்பிட்டா நீங்க நிறையும்.
உங்க வயிறு சாப்பிட்டா உங்க வயிறு நிறையும், என் வயிற்றுக்கு நான் சாப்பிட்டா என் வயிறு நிறையும்.
ஏன் வயிறு நிறையும்? ஏன் உங்க வயிறு நிறையும் நிறையும்.
தாயா பிள்ளையா இருந்தா வாய் வேற வயிறு வேற.
ஆமா,
எவ்வளவு சம்பளம் வேணுமோ உள்ளதை சொல்லிடும்.
கரெக்டா பேசிக்கணும். ஆமா, ஆமா ஆமா.
என்ன வேண்டாலும் தரேன், கேளு.
உங்க என்ன வேணுமோ கேளுங்க, தரேன். பேச்சு கேட்டா இருக்கணும். சீப்பை கொடுங்க.
நான் வச்சிருக்கேன் பாரு வாளு உள்ள வச்சிருக்கேன்.
வாழு வாழு,
வரவாடு.
அந்த வாளுக்கு ஒரு 1000,
சரி, தந்துருவோம்.
வச்சுக்கோ
வாள் உரைக்கு ஒரு 1000.
வச்சுக்கோ.
அது உரை என்ன சக்கா புக்கா உரையா?
அது விலை கூட வரையாது.
தங்க உரல்ல.
ஏய், ஒரு கத்தியில ஒரு வாரம் தான் இருக்கும், ரெண்டு இருக்காது.
ஆமா, விலை கூட வராது.
வாளுக்கு 1000, வாள் உரைக்கு ஒரு 1000.
1000
வாளை எடுத்து வீசணும்னு வச்சுக்கிறோம்.
அப்படி வீசுன்னு வச்சுக்கேன்.
முன்வீச்சுக்கு ஒரு 1000, பின்வீச்சுக்கு ஒரு 1000, நடுவீச்சுக்கு ஒரு 1000.
1000 முந்நூற்றி ஒரு 1000, நடுசுக்கு 1000.
இப்படி ஒரு வீச்சுக்கு 1000 பொண்ணு போட்டு 5000 பொண்ணு வெகுமதி தரணும், சம்பளம் தரணும்.
சரி, 5000.
தருவீரா?
ஆமா, 5000ட்டான்.
5000 பொண்ணு கொடுப்பேரையா?
தரையா வேற என்ன
தாரேன் தாரேன், வாங்கிக்க ஓய்.
என்ன ஓய் வேணும் உங்களுக்கு?
அப்போ பக்கத்துல இருக்கவங்க மந்திரி, பக்கத்துல இருக்கும் மந்திரி மாறான் சண்டைக்கு வரான்.
சிங்கம்ல வரத்தானே செய்வான்.
என்ன பாக்கல உனக்கு ஈனாவனாவா தெரியுதா?
நீச்சல் வேணா தெரியல.
யோ, இப்ப வந்த கசமுத்துவுக்கு 5000 ரூபாய் கொடுக்கணுங்கிற உங்ககிட்ட காலங்காலமா நாங்க இருக்கோம்.
ஓ, இப்போ வந்து உங்களுக்கு ஆமா, காலங்காலமா பத்து இருக்கோமே.
எங்களுக்கு நீர் துட்ட கூட்டி தராம இவங்கிட்ட கொடுக்கிற, இவன்கிட்ட அப்படி என்ன இருக்கு?
அப்படி கேளுப்பா மந்திரி, இப்பதான் உனக்கு சூடு பிடிச்சிருக்கு.
சரியான பாயிண்ட பிடிச்சிருக்கான்.
அதாவது இவ்வளவு இதுகால இதுவரைக்கும் இருந்தீங்களே, எவங்கிட்டையாவது இந்த பலன் இருந்துதா?
இருந்தேல இந்த குதிரையை அடக்க முடியல.
உங்க திறமைய வெளிப்படுத்தினீங்களா?
இல்லையே.
நேற்று வந்தான் மின்னல் வேகத்துல யாராலையும் அடக்க முடியாத குதிரையை அடக்கணும், பேர் வாங்கினான்.
ஆமா, அடக்கிட்டான், வாங்கிட்டான்.
பாடுபட்டவன் பலனை கொண்டு போவான், அவனுக்கு சம்பளம் கூட.
ஆமா, கூடத்தான்.
சரி,
நீ நேற்றைய மாதிரி இன்னைக்கு
அவன் வாங்கிட்டு போ, கொடுத்து
இப்போ நாம இருக்கையா நமக்குள்ள என்ன சரி சம்பளமா எடுக்கும்?
அதானே
இல்லையே இல்லையே.
ஆ?
இல்ல.
இப்போ சாயிண்டுக்காரர் இருக்காங்க.
ஆமா,
இவாளுக்கு இப்போ உள்ள காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 ரூபாய்.
3 ரூபா.
3 ரூபாய்னா 3 ரூபாயா 3000 ரூபாயா அது சொல்லணும்னே.
அவருக்கு என்ன வேலை நீ கேட்கணும். இவருக்கு என்ன வேலை?
என்ன வேலைன்னு?
நான் தான் பூரா பாடுவேன்.
ஆமா.
இவர் பக்கத்துல இருந்து ஆங்.